குருவாகி வந்து அருளினான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு மார்கழி மாதத்துக்குரிய ராசி பலனை வந்து காணவிருக்கிறோம். மார்கழி மாதத்தில் பன்னிரு ராசிகளும் கடந்து வரக்கூடிய சூழல்கள் என்ன, எப்படி கடந்து வரலாம் என்பதை சிறப்பாக காணலாம். மார்கழி மாதம்னாலே நமக்கு சூரியன் தனுசு ராசிக்கு செல்வதை தான் சொல்கிறோம். இந்த மாதம் வந்து இறை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேவர்களுக்கு வந்து பகல் பொழுது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதம் முப்பது நாளும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும் வரும் வருடத்திற்குள். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா மேஷத்தில் குரு, Kanni யில் கேது, துலாமில் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் சூரிய பகவான், கும்பத்தில் சந்திர பகவான், நமக்கு கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி நிலையில், மகரத்தில் சந்திர பகவான். இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் நமக்கு பன்னிரெண்டாம் தேதி விருச்சகத்திற்கும், அவரே பதினேழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு செல்கிறார். செவ்வாய் இந்த மாதம் பதினோராம் தேதி தனுசுக்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி விருச்சகத்துக்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நிகழ்வால் பன்னிரு ராசிக்கும் நடைபெற இருக்கும் துல்லிய பலன்களை தனித்தனி பதிவுகளாக பன்னிரு பதிவுகளாக காணலாம். இந்த மாதம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், அதன் மூலம் எப்படி வாழ்க்கையில் வந்து எளிமையான வழிபாட்டால் அதிக பலனை அடையலாம் என்பதை வந்து பதிவின் இறுதியில் காணலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. Kanni ராசி Kanni லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் எப்படி வந்து நம்ம சிறப்பாக கடந்து வரப்போகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது Kanni ராசிக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த வருடம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரு பதினைந்து தேதிக்கு மேலே கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்களை ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அடையலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா புதன் வந்து துலாம், விருச்சகம், தனுசு அப்படின்னு சொல்லிட்டு மூணு ராசிகளை பயணிக்க போகிறாரு. இவர் வந்து வக்ரம் வக்ர நிவர்த்திலாம் ஆயிடுவார். இந்த காலகட்டம் குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. தொழில் சார்ந்த விஷயங்களெல்லாம் இப்போ ஒரு வேலை பளு இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், இவர்களெல்லாம் கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்வது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு மேலதிகாரியுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆறில் சனி வந்து ராகுச்சாரம் வாங்கி அது ஏழில் சென்று கொண்டிருக்குது இந்த காலகட்டம். அப்போ தொழிலில் வந்து யாராவது இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகளெல்லாம் இப்போல்லாம் இனம் கண்டு கொள்வீங்க. அதை அறிந்து நீங்கள் லாபகமாக கடந்து செல்லணும். இந்த காலகட்டம் ஒரு தொழிலில் வந்து ஒரு வேலை மாற்றம், இடமாற்றம், ஒரு வேலையிலேருந்து மற்றொரு வேலைக்கு நம்ம பயிற்சி ஆவது, இதெல்லாமே நடக்கும். இதற்கு வந்து நீங்கள் நல்லா ஆலோசனை செய்து இருக்கிற தொழில் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்தால் இந்த மாதம் முயற்சி பண்ணாதீங்க. இல்லைங்க இதை விட வந்து எனக்கு நல்லா வாய்ப்பு வருது அப்படின்றவங்க இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு வந்து நீங்கள் முயற்சி செய்யுங்க. வேலையை விட்டுட்டு நீங்கள் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். கோபத்தை வந்து இந்த காலகட்டம் குறைத்து கொள்ளணும். வருமானம் இருக்கும், இந்த வருமானத்தை வந்து ஒரு சுப செலவினங்களாக செய்து கொள்ளணும். விரயமும் அதற்கேற்றாற் போல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பார்த்து பார்த்து செய்வது, தந்தைக்கு திடீர்னு ஒரு உடல்நிலை குறைவு, இல்லை தாய்க்கு அப்படின்னு திடீர்னு உடல்நிலை குறைபாடுகள் எதிர்பார்க்காமங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சாயிரம் போன ஹாஸ்பிட்டல் செலவு அது வந்து ஒரு இருபதாயிரத்தில் வச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான ஒரு மருத்துவ செலவோ, இல்லை திடீர்னு ஒரு வண்டி வாகனங்களில் வந்து பழுதாயிடுச்சு, இல்லை நான் வந்து ஒரு தேவையில்லாமல் ஒரு திடீர்னு ஒரு விரயம், அதை வந்து பழுது பார்க்கறது, இல்லை ஒரு வீட்டை புதுப்பிக்கிறது, இல்லை ஒரு இடம் வாங்குறேன் அப்படின்னு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது. திடீர்னு ஸ்கிட்டாகி நான் சிராய்ப்பு காயாக இருந்தது கொஞ்சம் விபத்துகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் ரொம்ப யோசனை பண்ணி இந்த கருத்துங்களை பதிவு பண்ணுறேன். அதே போல் இந்த காலகட்டம் பெண்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கான ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆடம்பர பொருட்கள் வீட்டுக்கு வாங்குறது, அத்தியாவசிய பொருட்கள், ஆடை ஆபரண சேர்க்கை, சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் வந்து இழுபறியாக இருந்தவங்களுக்கு கூட குடும்ப உறுப்பினர்கள் வந்து முடிச்சே ஆகணுன்ற சொல்லக்கூடிய சூழல் இருக்கும். தள்ளி போட்டுறாதீங்க. ஏன்னா லக்னத்துலேயும் கேது, ஏழில் ராகு. இந்த காலகட்டம் எதை பார்த்தாலுமே எனக்கு ச ஃபுல்லாக ஒரு மன திருப்தி இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. வாழ்க்கைக்கு தேவை என்ன? ரெண்டு பேருமே பிரச்சனையான காலத்தில் தான். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, வரக்கூடிய காலத்திரத்துக்கும் பிரச்சனை. அதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு இந்த காலகட்டம் அடிப்படை தேவைகள் அங்கே ஃபின் ஃபுல்ஃபில் ஆனாலே போதும் அப்படின்னு நீங்கள் கடந்து வந்துடணும். இந்த காலகட்டம் குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்பில் வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு முயற்சி செய்கிறீங்க, ஒரு வைத்தியம் செய்கிறீங்கன்றதுக்கெலாம் இறைவனுடைய அனுகிரகம் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது நல்லா சிறப்பாக கிடைக்கும். ரொம்ப வந்து ஒரு சிலருக்குலாம் அந்த மன, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அது எங்கேருந்து தான் அந்த இது வருது, மனக்குழப்பம் வருது, சரியாக முடிவெடுக்க முடியலையே. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், Kanni ராசியை வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காதீங்க. உங்களுடைய அந்த நேர்மை தன்மையை, உங்களுடைய அந்த ஒரு சிறப்பான அந்த ஒழுங்கு அடுத்தவங்ககிட்ட இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அஞ்சு பேரில் ஒன்றா இருக்கிறதுல. அதனால் இந்த காலகட்டம் அட்ஜஸ்ட் பண்ணி போவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வெற்றியே கொடுக்கும். இந்த ஒரு யூக வணிகங்கள்லாம் கொஞ்சம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த ஒரு இட பிராப்திலாம் அமையும். ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டை வாங்குறது ஏற்கனவே சொன்னேன், ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும்பொழுது அதற்கான முயற்சிகளை பண்ணுங்கள். மார்கழி மாதம் நிறுத்திடாதீங்க. பொண்ணு பார்க்கறது, வர சொல்கிறது, அதற்கான திருமண முயற்சிகளுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க. அந்த முகூர்த்தம் தான் நம்ம வந்து வைக்கக்கூடாது, இந்த பால் காய்ச்சி. மற்றபடி இடம் வாங்க கொள்ள பார்க்குறது, பத்திரம் வில்லங்கள்லாம் சரி பார்க்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உடல் நல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. வயதானவங்களுக்கு இந்த கால் வலி தொந்தரவுனால இரவில் தூக்கலன்ற ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். படிக்கட்டில் ஏறும்போதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் உணவு விஷயங்களை கவனமாக எடுத்துக்கோங்க. இந்த இயற்கை உணவுகளை நான் இருக்கணும்னு சொல்லியிருப்பேன். நடைப்பயிற்சியிலும் இயற்கை உணவுகளையும் எடுத்துக்கொள்ளும்பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஞாபக மறதி இருக்கும். அதனால் மாணவர்கள் வந்து படிப்பில் இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு எஃபர்ட்டை போடுங்க. உங்களுக்கான ஒரு வந்து ஒரு தொழிற்கல்வி, அதே போல் அரசு துறை சம்மந்தப்பட்ட ஒரு எக்ஸாம்ஸ் எழுதுறது, வெளிநாட்டு கல்வி, இதற்கான முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு சிலருக்கு சகோதர சகோதரிகளால் ஒரு மேன்மை, ஒரு நன்மை, ஒரு லாபம் கிடைக்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தன வருவாய் உண்டுன்னு சொல்லியாச்சு. எப்படியாவது பணம் வரும். இதை ரொம்ப விரயமாக்காமல், ஒரு திடீர்னு செலவாக்காமல் அதை வந்து ஒரு சுபமிரியமாக மாற்றிக்கொள்ளுங்க. நிறைய தான தர்மம் பண்ணுங்க. நம்ம சந்தோஷமாக செல்கிறோமா செலவு செய்கிறோமா இல்லை கஷ்டமாக செலவு செய்கிறோமான்றது தான் இங்கே முக்கியம். அப்போ சனி அங்கே ஆறாம் இடத்துல ராகு சாரத்தில் செல்லும்போது என்ன பண்ணும், இந்த ஏழை எளியவருக்கு வறியவருக்குலாம் நிறைய அன்னதானம்லாம் பண்ணிட்டீங்கன்னா வேறு மாதிரி வர செலவெல்லாம் அங்கே மட்டுப்பட்டுடும். அதே போல் வாயிலா ஜீவன்களுக்கெல்லாம் உதவி பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. தொழிலை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதில் இருந்த பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள் நீங்கி இப்போ கிடைக்கப்பெறுவது, அங்கே ஒரு பிஆர் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது. என்ன அந்த குழப்பத்தை மட்டும் விட்டுடுங்க. தெரிஞ்ச செயலை செய்யுங்க. புதிதாக அதாவது மூன்றாவது நபரை வந்து என்றைக்குமே நம்ப வேண்டாம். உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளியில் வந்து பர்சனல் விஷயங்களை அதிகப்படியாக ஷேர் செய்ய வேண்டாம். இதுதான் இங்கே சொல்லப்படுது. பணம் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியாக கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா கடன் வாங்குகிற விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மன அழுத்தம் எங்கேருந்து தான் வருதுன்னு சொல்ல முடியல அப்படின்றவங்களாம் அந்த வார்ம் வாட்டர் நிறைய குடிங்க. அதே போல் த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, அந்த ஒரு உறவுகள்னால் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் இந்த காலகட்டம் கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் வந்து பேசணும் அப்படின்றவங்களாம் அந்த சூழலை அறிந்து இந்த மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பேசலாம். அதற்கான விஷயங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு நல்லபடியாக முடியும். என்றைக்குமே சொல்கிறேன், இந்த விருப்பப்பட்ட திருமணத்தெல்லாம் பெற்றோருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து இறைவனுடைய பெருங்கருணைன்னு சொல்லுவேன். ஏன்னா பெற்றோர் ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த வேறு நம்ம அந்த விருப்பப்பட்ட திருமணங்களை முடித்து கொள்வது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு பெற்றோருடைய சப்போர்ட் என்றைக்குமே இருக்கணும். அவங்க சம்மதிக்கலைனாலும் கொஞ்சம் பொறுமையை காத்து அந்த தசாபுத்திகளை வர மூணு பதினொன்று இந்த ஒன்பதெல்லாம் சம்மந்தப்படும் போது நீங்கள் வந்து அதை வந்து கேட்டுடுங்க. இந்த காலகட்டம் அதற்கான ஒரு வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சுக்கிரன் ரெண்டு அதுக்கப்புறம் மூணுலலாம் பயணிப்பார். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் பேசுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் நம்ம ஒரு ப பத்து தேதிக்கு மேலே பேசுவது, பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வைங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குழந்தை பிறப்புலேருந்து உங்களுக்கான ஒரு சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள் நடப்பதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் வந்து இதுக்கு முன்னாடி ஒன்றுமே நடக்கலைன்றது இப்போ கொஞ்சம் நடக்கிறதுக்கான ஒரு பாசிபிள்லாம் கொஞ்சம் நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கான வழிகள் இப்போ உங்களுக்கு தென்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நம்ம அக்கம் பக்கம் அண்டை அயலார் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் லாவகமாக கவனமாக கடந்து வந்துடணும். மற்றபடி பண விஷயங்களில் கொஞ்சம் நம்ம சுப செலவினங்களாக பண்ணிக்கொள்ளணும். திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள். அதிகப்படியான செலவினங்களை வந்து தவிர்த்து கொள்ளணும். இந்த காலகட்டம் நமக்கு வந்து தாயினுடைய உடல்நிலை, தந்தையுடைய உடல்நிலை, நம்முடைய உடல்நிலையே தசாபதி சிறப்பாகனா கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். அலைச்சல் திருச்சல்லாம் இருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரெண்டு மூணு தடவை அலைச்சல் திருச்சலுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எங்கெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னும் போது திருமண பொருத்தம் பார்க்குற விஷயங்களில் பேசும்போது, உறவு சார்ந்த விஷயங்களில், அதே போல் குடும்ப உறுப்பினர்களுடைய நலன்களில் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். உணவு பழக்க வழக்கங்கள், அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம், இதுதான் இங்கே வந்து திருப்பி உங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்கான உங்கள் எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் போன்ற சுப குழந்தை பேறு போன்ற உறவுகளுக்காக அது வந்து உங்களுக்கு செயல்படுவதற்காக அது வந்து சிறப்பாக இருக்கா, இல்லை வந்து பொருளாதார விஷயங்களை வந்து நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்காக அது வந்து உங்களுக்கு உதவி புரிவதாக இருக்குதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சிவ வழிபாடு. சிவ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டோம். குலதெய்வத்துடைய வழிபாடு இந்த காலகட்டம் நிறைய வைத்து கொள்ளணும். அதே போல் குலதெய்வத்துக்கு போய் ஒரு அபிஷேகம், அதே போல் நம்ம அன்னதானம்லாம் செஞ்சுட்டு வரும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த உடல் ஆரோக்கியத்தில் வந்து இந்த அடி வயிற்று வலி, ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஒரு சிலருக்கு மலச்சிக்கல், நான் ஏற்கனவே சொன்ன கான்ஸ்டிபியூஷன் பே பிரச்சனை இதெல்லாமே இருக்கும். இடுப்பு வலி, அதே போல் முதுகு தண்டுவடத்தில் இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனைலாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகம். அதுக்கெல்லாம் வந்து உணவில் வந்து இந்த காரத்தை குறைத்து கொள்ளணும். அது ஆட்டோமேட்டிக்காக கோபமும் குறைஞ்சிரும். அதே போல் இந்த கருப்பட்டி, இந்த ஒயிட் சுகரை தவிர்த்துட்டு இந்த பனை வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இயற்கை உணவுகளை, சிறுதானியம், அதே போல் சத்துக்கஞ்சி இதெல்லாம் உண்ணும்பொழுது, ஏன்னா உங்களுக்கு வாழ்வியல் நடைமுறைகளோடு சேர்த்து இங்கே சொல்லப்படுகிறது. சந்திராஷ்டம தினங்களில் கவனமாக செல்லணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் வெளியில் செல்லக்கூடாது. கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதும் இல்லை வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு மார்கழி ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி பதினொன்று இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பெரு சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு மார்கழி இருபத்தி ஆறு, நம்மளுக்கு ஜனவரி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் ப பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்ற நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.